வணக்கம், pallavan exports வந்து சங்கர் பேசுகிறேன். எனக்கு திருப்பூர்லேருந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கால் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் திருப்பூரில் பல வருஷமாக garments கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியா முழுக்க சப்ளை பண்ணிட்டு இருக்கோம், பட்டு எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. எக்ஸ்போர்ட் ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சி ஒரு பையரை எப்படி பிடிச்சி எப்படி ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது எனக்கு தெரியல சார், கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் வந்து திருப்பூரில் garments கம்பெனியில் பல வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ப்ராடக்ட் நாலேஜ் நல்லா இருக்குது, எனக்கு கம்பெனியை விட்டு வெளில வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆகணும், மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணணும், எப்படி வந்து ஃபாரினில் ஒரு பையரை பிடிக்கிறது, எப்படி ஆர்டர் எடுக்கிறது எனக்கு தெரியல சார், கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சமீபத்தில் நான் ஒரு நியூஸ் படித்தேன்.
spain நாட்டில் nineteen point seven percent apparel export வந்து குரோத் ஆகிருக்கிறதா இந்து பேப்பரில் நியூஸ் போட்டிருந்தாங்க.
ஸோ இந்த செய்தியை பார்த்தீங்க இல்லையா, அதாவது ஸ்பெயினில் திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுக்கு சந்தை வாய்ப்பு இருக்குது, அங்கே இம்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. சரிங்க, இந்த மார்க்கெட்டுக்குள்ளே எப்படி நுழையிறது, எப்படி எக்ஸ்போர்ட் ஆர்டர் எடுக்கிறது, நான் தெளிவாக இந்த வீடியோவில் விளக்குறேன், கவனமாக கேளுங்க. புரியலன்னா திரும்பவும் ஒரு வாட்டி இந்த வீடியோவை ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். முதல்ல நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும், பாயிண்ட் நம்பர் ஒன்றுங்க, ஃபஸ்ட்டு விக்கிபீடியாவை ஓப்பன் பண்ணி spain நாட்டை பற்றி நீங்கள் தெளிவாக படிக்கணுங்க. அதாவது உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயன்சி இல்லைனா கூட தமிழ்லேயே கூட நீங்கள் டைப் பண்ணாலும் டீட்டெயில் வருங்க. நான் இப்போ தான் படித்து முடித்தேன். நான் ரெண்டே ரெண்டு தகவலை மட்டும் அதுலேருந்து எடுத்துக்கிறேன். முதல் தகவல் என்ன தெரியுங்களா, ஸ்பெயினுடைய தலைநகர் madrid. ரெண்டாவது தகவல் என்ன தெரியுங்களா, ஸ்பெயினுடைய இன்னொரு வர்த்தக நகரத்தின் பெயர் வந்து barcelona. ஸோ எனக்கு வந்து madrid இல்லை barcelona வில் கண்டிப்பாக இம்போர்ட்டர்ஸ் கிடைப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கூகுளில் போயிட்டு Spain plus Madrid plus T-shirt supplier அப்படின்னு டைப் பண்ணுறேன். நீங்கள் டைப் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக madrid இல் இருக்கிற எல்லா tshirt இம்போர்ட்ஸ் டீட்டெயிலும் உங்களுக்கு வரும். இப்போது உங்களுக்கு சில கம்பெனிஸ் வந்து ஷோ ஆகும் கூகுள்லேயே, அவங்களோட Instragram பேஜ் ஷோ ஆகும், இப்படிலாம் இம்போர்ட்டரோட வெப்சைட் ஷோ ஆகும். கிளிக் பண்ணி உள்ளே போங்க, டேட்டாலாம் ஃபுல்லாக எடுங்க. அப்படி இல்லைன்னா மேட்ரிட்டோட எல்லோ பேஜஸ்ன்னு போடுங்க. எல்லோ பேஜஸ்க்குள்ளே வந்து உள்ளே போயிட்டு garments கம்பெனிஸ் இல்லை garment சப்ளையர் இன் madrid அப்படின்னு போட்டிங்கன்னா சில கம்பெனி டேட்டா வரும். இந்த டேட்டா எல்லாமே எடுங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, எடுங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு கம்பெனிக்கும் சோஷியல் மீடியா பேஜ் இருக்கும், நல்லா கேட்டுக்குங்க. அதாவது இன்ஸ்டாகிராமு, Facebook, Twitter இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் கம்பெனிக்கும் இன்ஸ்டாகிராமு, Facebook, ட்விட்டரில் சோஷியல் மீடியா ஆரம்பிங்க. கார்மெண்ட் மேனுஃபேக்சரர் திருப்பூர்னு சொல்லிட்டு உங்கள் ப்ரொஃபைலை ரெடி பண்ணுங்கள். garments ஃபோட்டோ எல்லாமே தெளிவாக உங்கள் ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ இல்லை வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ போடுங்க. டெய்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் ப்ரொஃபைலே ஷேர் பண்ணுங்க. பத்து வருஷமாக ரன் பண்ணுறீங்க ஒரு கம்பெனி அப்படின்னா ten years experience in this field அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக போடுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் டேட்டா எடுத்தீங்க இல்லையா, அதாவது spain நாட்டின் தலைநகரான madrid இல் இருக்கும் கம்பெனியோட டேட்டாஸ்லாம் எடுத்தீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்தா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. சோஷியல் மீடியாவில் அவங்களோட பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு நாள் நீங்கள் டேரெக்டாகவே போயிருங்க ஸ்பெயினுக்கு. டிக்கெட்லாம் பெருசாக இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் அப் அண்ட் டவுன் வச்சுங்க. அதாவது பெங்களூர்லேருந்து madrid டுக்கு டேரக்ட் ஃப்ளைட்டே இருக்குங்க, மும்பைலேருந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக ஒரு ஒன் வீக் அங்கே போய் டேரா போடுங்க. எவ்வளோவோ செலவு பண்ணியிருப்பீங்க, கடந்த காலத்தை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். தேவையில்லாத செலவுகள் பலது பண்ணியிருப்பீங்க. இப்போது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக எக்ஸ்போர்ட் ஃபீல்டுக்குள் நுழைஞ்சு நீங்கள் க்ரோத் ஆகணுன்றதுக்காக நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். போயிட்டு என்ன பண்ணுங்கள், நம்மளோட இந்திய தூதரகம் இந்தியன் எம்பசி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணவே வரும். madrid இல் டேரெக்டாக அவங்க ஆஃபீஸ்க்குள்ளே போயிருங்க. அங்கே போனீங்கன்னா கமர்ஷியல் விங்குன்னு ஒன்று இருக்குங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே ரிசப்ஷனில் கேட்டால் சொல்லிடுவாங்க. அவங்ககிட்ட போயிட்டு, சார் நான் வந்து திருப்பூர்லேருந்து வரேன், கார்மெண்ட் மேனுஃபேக்சரர், நான் வந்து spain மார்க்கெட்டோட நுழையலான்னு இருக்கேன், இங்கே இருக்கிற இம்போர்ட்டர்ஸோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுப்பாங்க, மெயில் பண்ணுவாங்க. நீங்கள் நேர்லேயே போனீங்கன்னா டேட்டாவை ஈஸியாக வாங்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு ஹோட்டல் ரூமில் உட்காந்துக்கிட்டு எல்லா இம்போர்ட்டர்ஸ்க்கும் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். Sir, I am a garment manufacturer from Tirupur, now I am in Madrid for market visit, please give the appointment அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் வந்து நேரில் வர சொல்லுவாங்க. நேராக போய் உங்கள் சாம்பிளோட அவங்க முன்னாடி உட்காருங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நல்ல ப்ரைஸ் கொடுங்க. கண்டிப்பாக டைரெக்டாக போனால் ஆர்டர் எடுக்க முடியும். அதாவது இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, where there is a will there is a way. So முயற்சி பண்ணால் ஆர்டர் கிடைக்கும். அடுத்ததாக நான் வந்து அப்பரல் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, கண்டிப்பாக நீங்கள் அதில் மெம்பராக இருக்கணும். மெம்பராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் garments எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இப்போ அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இதுதாங்க அப்பரல் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலுடைய வெப்சைட்டு. ஹெட் ஆஃபீஸ் வந்து ஹரியானாவில் இருக்கும், குருகிராமில் இருக்குது. உள்ளே போயிட்டு சர்ச் பண்ணுங்க. இதில் ஈவெண்ட் காலண்டர் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குது. அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது இவங்க எங்கெல்லாம் ஃபாரினில் ஸ்டால் போட்டு நம்ம எக்ஸ்போர்ட்டை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அப்படின்னு டீட்டெயில் கிடைச்சிது. ஜனவரி மாதம் ஜப்பானில் ஸ்டால் போட்டிருக்காங்க. அடுத்ததாக யுஏஇ, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. வரும் ஏப்ரல் மாதம் ரெண்டு மூணு நாலு தேதிகளில் ஸ்பெயினில் இருக்கும் madrid இல் ஸ்டால் போடுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வெப்சைட்லேருந்து எடுத்திருக்கேன்.
ஸோ வெப்சைட்டில் பார்த்தீங்க இல்லையா, ஸ்பெயினில் இருக்கும் barcelona வில் நம்ம Indian apparel export promotion council வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக அங்கே வந்து ஸ்டால்ஸ் போடுறதுக்காக அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணு லட்ச ரூபாய் பெரிய காசு இல்லைங்க, மூணு லட்ச ரூபாய் பணத்தை கட்டி முதல்ல ஒரு ஸ்டால் எடுங்க. ஸ்டால் எடுத்து ஸ்டால் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கிருக்கும் இம்போர்ட்டர்ஸ் வந்து உங்கள் ஸ்டாலுக்கு விசிட் பண்ணுவாங்க. குறைந்தபட்சம் நூறு பேராவது வருவாங்க. ஸ்டால் போட்டிங்கன்னா டைரெக்டாக இம்போர்ட்டர்ஸ் உங்களை தேடி வருவாங்க. கண்டிப்பாக ஆர்டர்ஸ் எடுக்க முடியும். இது ரெண்டு வழி தாங்க. ஒன்று, ஸ்பெயினில் இருக்கும் madrid டுக்கு டைரெக்டாக நீங்கள் போயிருந்து இந்திய தூதரகத்துக்கிட்ட டேட்டாவை வாங்கி டைரெக்டாக போய் அப்ரோச் பண்ணுறது. ரெண்டாவது வழி, கவர்மெண்ட்டே வந்து அங்கே ஸ்டால் போட சொல்கிறாங்க, நீங்கள் டைரெக்டாக ஸ்டால் போட்டு ஆர்டர்ஸ் எடுக்கலாங்க.
ஸோ இப்படித்தான் ஒரே ஒரு சின்ன செய்தியை பார்த்தோம் இல்லைங்களா இந்து பேப்பரில், அதை வச்சு எப்படி மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிறது அப்படிங்கிற ரூட் இதில் தரேன். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு புதுசு அப்படின்னா பேமெண்ட் டைமில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது ஒரு பையர் வந்து ஒரு சப்ளையரை பார்த்த உடனே முதல் மீட்டிங்லேயே கண்டிப்பாக கேட்பார், sir what's your payment time, thirty days, sixty days, ninety days credit தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிரெடிட்டுக்கு ஒத்துக்காதீங்க, ஆனால் எல்சிக்கு ஒத்துக்குங்க. அதாவது thirty days, sixty days, ninety days எல்சிக்கு ஒத்துக்குங்க. So payment டைமில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸ் வாங்கணும், அப்படி இல்லைன்னா எல்சியில் பண்ணணும். இந்த ரெண்டு டைமில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கேரண்டி இருக்குங்க. ஆனால் எல்சிங்கிறதுனால கண்டிப்பாக வந்துடும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷனில் போயிட்டு, அதாவது இசிஜியில் போயிட்டு ஸ்மால் எக்ஸ்போர்ட்டர்ஸ் பாலிசின்னு ஒன்று இருக்குங்க. வருஷத்துக்கு பதினாறாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா நாற்பது லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவர் ஆகும். அதாவது நீங்கள் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து garments எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு வேளை பேமெண்ட் வரல அப்படின்னா சுமார் எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டை வந்து இசிஜிசியை வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ கவர்மெண்ட்டே நம்ம பிஸ்னஸுக்கு வந்து ஒரு கேரண்டி கொடுக்கும்போது நம்ம தைரியமாக எக்ஸ்போர்ட்டில் இறங்கலாம் இல்லைங்களா? இதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. அதாவது இசிஜிசியில் வந்து அந்த கம்பெனியை வந்து வெரிஃபை பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா டிடி எடுத்து கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஒன் வீக்கில் அந்த கம்பெனி டேட்டா உங்கள் டேபிளுக்கே வந்துடும். அதாவது இந்த கம்பெனி ஜென்யூன் கம்பெனியா இல்லையா, அந்த கம்பெனியோட நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, இவங்க இதுக்கு முன்னாடி இந்தியாவில் import பண்ணியிருக்காங்களா, import பண்ணதுக்கு ஒழுங்காக பேமெண்ட் கொடுத்துருக்காங்களா இல்லையா, எல்லா டேட்டாவும் இசிஜிசி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் மட்டும் பயன்படணும்னு நினைக்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது யாரையுமே நீங்கள் காம்படிட்டராக நினைக்காதீங்க, நீங்களும் வளரணும், உங்களை சுற்றி இருக்கவங்களும் வளரணும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக நீங்கள் பெருசாக வளருவீங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.